அனைவருக்கும் வணக்கம். உள்ளூராட்சி சபை தேர்தலானது வருகின்ற ஆறாம் திகதி இடம்பெற இருக்கின்றது. அந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியானது யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இந்த பதினேழு சபைகளிலும் போட்டியிட்டு அதில் வெற்றி வாகை சூடுவதற்கான காலம் கனிந்திருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையிலே இன்று தமிழ் தேசியம் என்று போலி தேசியத்தை கதைக்கின்ற கட்சிகள் ஒற்றுமையானவர்களா? இல்லை. தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வேண்டும் என்று அழைப்பு விடுகிறார்கள். ஆனால் இன்று போலி தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தங்களுக்குள்ளே யார் தலைவர், யார் செயலாளர் என்பதை கூட இன்னும் சரியான முறையிலே வெளிப்படுத்த முடியாது. இப்பவும் போட்டியோடு கதிரைக்காகவும் பதவிக்காகவும் ஆசை பிடித்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய இருப்பையே கேள்விக்குறிக்கி ஆக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த அரசியல்வாதிகள். எனவே இந்த முறை நாங்கள் தேசிய மக்கள் சக்தியானது தமிழ், சிங்களம், முஸ்லிம் போன்ற அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இலங்கை முழுவதும் சபைகளை கைப்பற்ற போகின்றோம். எனவே நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த தென்மராட்சி பிரதேசத்திலே இரண்டு சபைகள் காணப்படுகின்றன. நகர சபை, பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தியானது வெற்றி பெறும். அந்த வெற்றியை யாராலும் தட்டிப்பறித்து விட முடியாது. காரணம், மக்கள் எங்களுடன் இருக்கிறார்கள். போலி தேசியத்தை யார் கதைக்கிறார்கள்? யார் உண்மையாகவே தமிழ் மக்களுக்காக செயலாற்றுகிறார்கள் என்பதை தற்போது வடபகுதி மக்கள் நன்கு விளங்கி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம், chavakacheri யிலே நாங்கள் வைக்கின்ற கூட்டங்களிலெல்லாம் அதிகளவான மக்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். இதன் மூலம் என்னத்தை எடுத்துக்காட்டுவது என்று சொன்னால், இம்முறை தேசிய மக்கள் சக்தியானது chavakacheri பிரதேச சபை, நகரசபை ஆகிய இரண்டையும் வெற்றி வாகை சூடும். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே போலி தேசியம் கதைத்து நேரத்தை வீணடித்து தமிழ் மக்களின் இருப்பை கேள்வி கேள்விக்கு உட்படுத்துகின்ற போலி தேசியவாதிகள் இம்முறை தோற்கடிக்கப்பட வேண்டும். தோற்கடிக்கப்பட்டு இலங்கை என்ற நாட்டிலே தமிழ் மக்களுடைய இருப்பை யாரால் பாதுகாக்க முடியும் என்றால் தேசிய மக்கள் சக்தியாலே மட்டுமே இந்த இருப்பை பாதுகாக்க முடியும். எனவே அன்பார்ந்த மக்களே, இம்முறை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இலங்கை முழுவதும் ஒற்றுமையாக இணைந்து தேசிய மக்கள் சக்தியை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ அண்மையில் வந்து பலாலியில் வந்து வீதிகளை வந்து விட்டுருக்கு இந்த அரசாங்கம். ஆனால் மக்களுடைய கோரிக்கை வந்து எங்களுக்கு தங்களுடைய காணிகளை வீதியை மட்டும் விட்டால் போதாது, எங்களோட காணி சொந்த இடங்களும் நாங்கள் வேணும்னு சொல்லியிருக்கு. இந்த அரசாங்கம் என்ன தொடர்பு?
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், அண்மையிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கிட்டு பூங்காவிலே கூட்டத்திலே இதுக்கான விடயம் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். யாராலும் விட முடியாதென எதிர்பார்த்த வீதிகள் தற்போது திறக்கப்பட்டிருக்கின்றன. இது எங்களுடைய முதலாவது அறிகுறி. இரண்டாவது, நாட்டின் ஜனாதிபதி தோழர் ANURA Kumara DISSANAYAKA அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டார், மக்களுடைய காணி மக்களுக்கு வழங்கப்படும். பாதுகாப்பு காரணங்களை காட்டி மக்களுடைய காணிகளை நாங்கள் இனியும் வைத்திருக்க தயாரில்லை. எனவே இந்த போலி தேசியம் பேசுகிறவர்கள் எப்போது தங்களுடைய வாயை மூடி கொஞ்சம் தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிப்பதற்காக அமைதியாக அமைதி காக்கிறீர்களோ அன்றைய தினம் இந்த காணிகள் எல்லாம் படிப்படியாக விடுவிக்கப்படும். எனவே போலி தேசியம் பேசுகின்ற தலைவர்களிடம் நான் வேண்டிக் கொள்வது ஒரே ஒரு விடயம், தமிழ் மக்களுக்காக உண்மையிலேயே தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் தயவு செய்து ஒரு சிறிது நாட்களுக்கு அமைதியாக காணி விடுவிப்பு, தையிட்டி பிரச்சனை, உப்பள பிரச்சனை என்று மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் இல வடபகுதி மக்களையும் தென்பகுதி மக்களையும் குழப்பி அடிக்காது இருந்தால் நிச்சயமாக மிக விரைவிலே இந்த காணிகள் விடுவிக்கப்படும். அதை நான் சொல்லவில்லை, அண்மையில் வந்த ஜனாதிபதி அவர்கள் மிகவும் தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் தென்மராட்சி அமைப்பாளர் காராளசிங்கம் பிரகாஷ் இன்று chavakacheri அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினார்.